அதுக்கு முடிவு கட்ட தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற போத்தர் பொம்மை முதலமைச்சர் என்ன பேசுறாங்க அவருக்கே தெரியும் பொம்மைக்கு சாவி கொடுத்தா டக்கு டக்கு டக்குனு கை தட்டும் பாருங்க அது மாதிரி இருக்கிற முதலமைச்சர் தான் நம்ம தமிழ்நாட்டு கிடைக்கப்பட்ட முதலமைச்சர் செஞ்சது பூரா தமிழ்நாட்டுக்கு துரோகம் செஞ்சது திமுக திமுக அரசாங்கம் நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கு தெரியும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர் நீதிமன்றம் அந்த வழக்கு விசாரணையை எடுத்துக்கொள்ளக் கூடாது வேறொரு மாநிலத்துக்கு ஏன் மாற்ற வேண்டும் என்றுதான் நாங்கள் கேள்வி மக்களுடைய கேள்வி இப்போ நாங்க ஆட்சி செஞ்சு அவங்க எதிர்க்கட்சி அந்த கூட பயப்படலாம் இப்ப ஆளுகின்ற ஆட்சி திமுக ஆட்சி அப்படி இருக்கும்போது பயப்படுறாங்க மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தவர்களை சட்ட ரீதியாக அவர்கள் அதிலே சட்டத்தை நிறுத்தப்படவில்லை அதில் ஏதாவது பிரச்சனை இன்றைய தினம் சட்டமன்றத்தில் எதிர்கட்சி என்ற முறையில் பாஸ்மாக் நிறுவனத்தில் நடைபெற்ற ஊழல் குறித்து பேசுவதற்கு அனுமதி கேட்டோம் அனுமதி மறுக்கப்பட்டது ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று நான்கு நாட்கள் டாஸ்மாக் தலைமை அலுவலகம் மற்றும் இதர அலுவலகத்திலும் டாஸ்மாக் நிறுவனத்திற்கு சப்ளை செய்த மதுபான தயாரிப்பு தொழிற்சாலைகளிலும் மத்திய அமுலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது மத்திய அமலாக்கத்துறை சோதனையில் கிடைக்கப்பட்ட ஆவணங்களின்படி சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் மேல் முறைகேடு நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை தொலைக்காட்சியின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக செய்திகள் வெளியிடப்பட்டன அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதை எதிர்த்து டாஸ்மாக் நிறுவனம் அரசு நிறுவனத்தில் சோதனை நடத்தியது தொடர்பாக ஒரு வழக்கும் ஊழியர்களை துன்புறுத்தியதாக மற்றொரு வழக்கும் நீதிமன்றத்திலே தொடர்ந்தது மேலும் மத்திய அமலாக்கத்துறை டாஸ்மாக் தொடர்புடைய மேல் நடவடிக்கைகள் எடுக்கக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது இதை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் இருவர் கொண்ட நீதிபதி அமர்வு முதலே விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு கொள்ளப்பட்டு விசாரணை ஆரம்ப கட்ட காலம் ஆரம்ப கட்டம் நடந்தது அந்த ஆரம்ப கட்டத்தில் முடிந்த பிறகு தள்ளி வைக்கப்பட்டது அதில் இருந்த நீதிபதிகள் அந்த வழக்கில் இருந்து தங்களை விடுவித்துக் கொண்டார்கள் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர்கள் மற்றொரு அமர்வை இந்த வழக்கு சம்பந்தமாக விசாரிக்கலாம் என்று ஒரு புதிய அமர்வை நியமித்தார்கள் அந்த அமரிலே இந்த வழக்கு வந்தது அதை சந்திக்க திரான் இல்லாத இந்த டாஸ்மாக் அரசு நிறுவனமான டாஸ்மாக் நிறுவனம் உச்ச நீதிமன்றத்தை இன்றைய தினம் நாடியிருக்கிறது இந்த அமலாக்கத்துறை தொடர்புடைய வழக்குகள் எல்லாம் வேறொரு மாநிலத்தில் உள்ள உயர்நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் என்று இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்திலே மென்ஷன் செய்திருக்கின்றது அதை குறித்து தான் நான் இந்த அரசுடைய கவனத்துக்கு அதை அரசு அனுமதிக்கல ஒரு அரசாங்கமே அரசாங்கத்தை சார்ந்த நிறுவனம் டாஸ்காக் நிறுவனம் ஏன் தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர்நீதிமன்றம் அந்த வழக்கு விசாரணையை எடுத்துக் கொள்ளக் கூடாது வேறொரு மாநிலத்துக்கு ஏன் மாற்ற வேண்டும் என்றுதான் நாங்கள் கேள்வி எழுப்பினோம் இந்து மக்களுடைய கேள்வியும் இதை பேசுவதற்கு அனுமதி கொடுக்கவில்லை சட்டப்பேரவைத் தலைவர்களும் அவை முன்னவர்களும் அவையிலே பேசுகின்ற பொழுது நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போது அது பொருள் குறித்து பேச வேண்டாம் சொல்ற அது நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் அதுக்குள்ளேயே நாங்கள் போகல ஆனால் இன்றைய தினம் இன்றைக்கு டாஸ்மாக் நிறுவனம் என்பது அரசு சார்ந்த நிறுவனம் அந்த நிறுவனமே அரசின் சார்பாக உச்ச நீதிமன்றத்திலே இந்த அமலாக்கத்துறை சம்பந்தமான வழக்கை தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர்நீதிமன்றம் நடத்தக்கூடாது அதற்கு பதிலாக வேறு மாநிலத்துக்கு உயர்நீதிமன்றம் நடத்த வேண்டும் என்று இன்னைக்கு மென்ஷன் செய்து அதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம் அப்படின்னா அந்த அரசாங்கம் தவறு செய்யும் நிருமணமாயிருக்குது ஏன்னா எதுக்கு வேறு மாநிலத்தில் சுட்டிக்காட்டுறாங்க எல்லா பகுதியிலுமே நீதிமன்றம் தானே இந்தியாவுக்குள் இருக்கின்ற பல மாநிலத்திலும் உயர்நீதிமன்றம் இருக்குது எங்கு விசாரித்தாலும் இதுதான் விசாரிப்பாங்க ஆனா தமிழ்நாட்டில் விசாரித்தா அவ்வப்போது தொலைக்காட்சி நிர்வாகியாக பத்திரிகை நிர்வாகிகளாக இவர்கள் செய்த தவறு கூட போய் சேரும் அதை மறைப்பதற்கு தான் இந்த அரசாங்கம் இப்படி தில்லுமுள்ளு வேலையை செய்திருப்பதாக நான் கருதுகிறோம்

சார்ந்த இந்த நிறுவனம் ஏன் பயந்து போய் நம்முடைய மாநிலம் இருக்கின்ற உயர்நீதிமன்றத்தை நம்பாமல் வேறொரு மாநிலத்தில் இருக்கிற உயர்நீதிமன்றத்துக்கு மாற்ற வேண்டும் உச்சநீதிமன்றத்தில் ஏன் முறையிடுது அதான் எங்களுடைய கேள்வி ஆமா அதுதான் முக்கியம் ஏன்னா வேறொரு மாநிலத்துக்கு போயிட்டா இங்க இருக்கிற தொலைக்காட்சியெல்லாம் இவருடைய தவற சுட்டிக்காட்ட மாட்டேங்க பத்திரிகையில் வெளியே வராது ஏன்னா வேறொரு மாநிலம் இருக்கும்போது அந்த மாநில சம்பந்தப்பட்ட பிரச்சினை தான் முன்னெடுப்பாங்க அதுக்கு தான் இந்த ஒரு நாடகத்தை இந்த அரசு எடுத்து வருவதா நாங்கள் நினைக்கிறோம் அதனாலதான் இதை சுட்டிக்காட்டுறோம் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர்நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு கொடுக்கலையா என் மீது வழக்கு போட்டாங்களே நான் முதலமைச்சராக இருந்தேன்ல நெடுஞ்சாலைத்துறையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதில் தவறு செய்வதாக நீங்க உயர்நீதிமன்றத்தை உச்ச நீதிமன்றத்தை நாடினீங்கல அப்பெல்லாம் நாங்க கோரிக்கை வைக்கலையே தமிழ்நாட்டில் இருக்கின்ற உயர்நீதிமன்றம் ஒரு நேர்மையான உயர்நீதிமன்றம் என்பது அனைவருக்குமே தெரியும் இது எல்லாமே வாதத்தின் அடிப்படையில் ஆதாரத்தின் அடிப்படையில தீர்ப்பு கொடுப்பாங்க அப்படி இருந்து நாங்க சந்திச்சோம்ல எங்க அமைச்சர் மீது எல்லாம் வழக்கு போட்டீங்கல்ல அப்ப நாங்க ஏதாவது வெளி மாநிலத்தில் ஏதாவது கேட்டோமா இல்ல இவர்கள் ஆட்சி செய்கிறாங்கப்பா இப்போ நாங்க ஆட்சி செஞ்சு அவர் எதிர்கட்சி அந்த பயப்படலாம் இப்போ ஆளுகின்ற ஆட்சி திமுக ஆட்சி அப்படி இருக்கும்போது ஏன் பயப்படுறாங்க இதில் ஏதாவது தவறு நடப்பதாதான் தெரியுது இதில் சுணக்கம் ஏற்பட்டால் மக்களுடைய பிரச்சனைக்காக மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தவர்களை சட்ட ரீதியாக அவர்கள் அதிலே சட்டத்தை முன் நிறுத்தப்பட வேண்டும் அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நாங்கள் அதை பற்றி சிந்திப்போம் நாங்க வெளிநடப்பு செய்யும் போது திரு ஸ்டாலின் பேசுறார் நொந்து நூலாலை போன அதிமுக தொண்டர்கள் அந்த தியாவில் என்று சொல்றேன் ஓ அண்ணா திமுக எப்பவுமே நொந்து நூலானது கிடையாது எவ்வளவு பிரச்சனையை நான் சந்திச்சுட்டு இருக்கிறேன் உன்னாலும் ஒரு பிரச்சனையும் சந்திக்க முடியுமா சொல்லுவார்களா நான் எப்பொழுது முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டனோ அன்றிலிருந்து இன்று வரை ஆளுங்கச்சா இருக்கும்போது சரி எதிர்கட்சா இருக்கின்றது சரி ஊடக நண்பர்கள் என்னை விட்டு வைத்ததே கிடையாது பத்திரிகை நண்பர்கள் என்னை விட்டு வைத்ததே கிடையாது அது வார பத்திரிக்கை இருக்குது பாருங்க டைட்டில் போடுவாங்க அதையெல்லாம் எதிர்கொண்ட வேண்டும் எதற்கும் அஞ்சு இது கிடையாது நான் மட்டுமில்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அத்தனை தொண்டனும் எதற்கும் அஞ்சு இது கிடையாது நிர்வாகிகள் அஞ்சு கிடையாது இவர் ஒரு பொம்மை முதலமைச்சர் என்ன பேசுறன்னு அவருக்கே தெரியாது பொம்மைக்கு சாவி கொடுத்தா டக்கு டக்கு டக்குன்னு கை தட்டும் பாருங்க அது மாதிரி இருக்கிற முதலமைச்சர் தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைக்கப்பட்ட முதலமைச்சர் கச்சத்தீவு யார் கொடுத்தது யாருடைய ஆட்சியில் தாரை வார்க்கப்பட்டது அதையெல்லாம் மறைக்கிறார் இவர் எதோ சொல்லி மறைக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு தான் கச்சத்தீவு இலங்கை அரசுக்கு தாரை வாய்க்கப்பட்டது அப்போது யாருடைய அரசாங்கம் திமுக அரசாங்கம் கொடுத்தது அவர்கள் இன்னைக்கு ஏதோ மற்றவர்களோ பழி போட்டு இவர் தப்பிக்கு பார்க்குறாரு செஞ்சது பூரா தமிழ்நாட்டுக்கு துரோகம் செஞ்சது திமுக திமுக அரசாங்கம் நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கு தெரியும் அதாவது ஸ்டாலின் மாடல் தான் மீனவர்களும் பொதுமக்களும் மாணவர்களும் நொந்து நூலாய் போயிருக்கிறாங்க தெரியல ஆபப்படுத்துறேன் பல அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு நாலாண்டு காலம் அந்த மீனவர்கள் படிக்கின்ற துன்பம் தெரியாதா சொல்லுங்க பாக்கலாம் நாலாண்டு காலம் தமிழ்நாடு முதலமைச்சர் தானே தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை என்னன்னு தெரியாத ஒரு முதலமைச்சர் இந்த நாட்டை ஆண்டு நாடு எப்படி இருக்கு என்பதை எண்ணி பாருங்க நாலாண்டு காலம் மீனவர் துன்பப்படலையா இலங்கை கடற்படையால் அவர்களை கைது செய்யப்படவில்லையா அவருடைய படகுக்கு சேதம் விளைவிக்கலையா அப்போ இந்த முதலமைச்சருக்கு நானும் அதையும் ஏன்னா அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது அதை மையமாக வைத்து பல அறிவிப்புகள் வெளியிட்டார் இப்ப இருக்குது ஒன்பது மாசம் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இருக்கின்ற ஆயுள் காலம் ஒன்பது மாசம் இந்த ஒன்பது மாசத்துல என்ன திட்டத்தையும் நிறைவேற்ற முடியும் இந்த எந்த அறிவிப்புமே நிறைவேற்ற முடியாது எல்லா அறிவிப்போட போயிடும் வெற்றி அறிவிப்பு தான் மீனவருடைய வாக்குகளை பெற வேணும் அதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகம் அது மட்டும் இல்ல இன்னைக்கு மத்திய அரசு மீது பழி போட்டு பதினாறு ஆண்டு காலம் மத்தியில ஆட்சி இருந்து ஒரே கட்சி தமிழ்நாட்டில் திமுக கட்சி தான் அப்படி பதினாறு ஆண்டு காலம் மத்தியில ஆட்சி அதிகாரம் இருக்கும்போது இந்த மீனவர் பிரச்சனை தெரியாதா மீனவர் படிக்கின்ற துன்பம் தெரியாதா அப்பொழுது அதிகாரம் இருக்கின்ற பொழுது ஏன் நீங்கள் அதை ஏன் மீனவர்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளை கொடுமைகளை ஏன் முடியவில்லை பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரம் உங்களுக்கு முக்கியம் ஆனால் நாட்டு மக்கள் இல்ல ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்கள் இல்ல மீனவர் பெருமக்கள் முக்கியமில்லை அடுத்து வருகின்ற தேர்தலில் வாக்குகளை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு மற்றவர்கள் பழி போட்டு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் திரு ஸ்டாலின் அவர்கள் தப்பிக்க பார்க்கிறார் நாட்டு மக்களை ஏமாற்றுவது எப்படி என்று திமுக சொல்லுவோம் அவர் நீக்கட்டும் அவர் மக்களை பற்றி தான் எங்களுக்கு சிந்தனை மக்களுடைய பிரச்சனையை முறையாக அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வரும் அதை தீர்க்கப்பட வேண்டும் என்பதற்கு தான் மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க அதை நோக்கித்தான் நாங்கள் சென்று கொண்டு இருக்கின்றோம் இவர்களை போல ஆட்சி அதிகாரம் எங்களுக்கு நாங்கள் நினைக்கவில்லை எங்களுக்கு எது சரியில் படுதோ அதை நாங்கள் செய்வோம் இவர்களை போல தட்டி கழிக்க மாட்டோம் விலக்களித்தால் தான் பிஜேபியுடன் கூட்டணி கோரிக்கையை முன்வைங்கள் என்று நேற்று முதலமைச்சர் ஆடு நனைகிறது ஓனாய் அழுது தான் உனக்கு ஏயா வளர்க்கற நீட்டு யார கொண்டாந்தது முதல அதை பாரு சும்மா பொய்ய பேசிட்டு கூட எப்ப பார்த்தாலும் பொய் இன்னொன்று சொல்லிக்கிட்டு இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணிங்கிற இந்தியா கூட்டணியில காங்கிரஸ் தான் முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த இந்தியா கூட்டணி இரண்டாவது கூட்டம் பெங்களூர் நடக்குது அப்ப நான் தெரிவிச்சேன் இன்னைக்கு முதலமைச்சர் பெங்களூர் போறேங்க தமிழ்நாட்டு அணைகள்லாம் நேற்று நீர் குறைவா இருக்குது விவசாயிகளுக்கு தேவையான நீர் எடுங்க கிடைப்பதற்கான நடவடிக்கை இந்தியா எடுங்க ஒரே ஒரு கேள்வி மட்டும் வைங்க இந்தியா கூட்டணியில் நாங்கள் அங்கம் வகிக்க வேண்டும் என்றால் ஐம்பது ஆண்டு காலம் போராடி வந்து உச்சநீதிமன்றத்தின் மூலமாக பெற்ற தீர்ப்பை நீங்கள் முழுமையாக நிறைவேற்றுங்கள் அதோடு உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரி நதியின் குறுக்கே திருப்பு அனுப்பவோ முடியாது என்று சொல்லி இருக்குது அங்கே குறுக்கே மேகதாது கட்டக்கூடாது அதுக்கு உறுதிமொழி வாங்கி கொடுத்திருந்தா பரவாயில்ல இந்த முதலமைச்சர் அப்புறம் இந்தியா கூட்டணி சேர்ந்து என்ன பிரயோஜனம் குடும்பத்தில் அதிகாரத்துக்கு வர வேணும் வேற ஒன்றும் இல்ல பாருங்க குடும்பத்தில் பாருங்க திரு கருணாநிதி அதுக்கு ஸ்டாலின் அதுக்கு பிறகு உதயநிதி திருமதி கனிமொழி தயாநிதி பாருங்க இவருக்கு தாங்க இருப்பாங்க எல்லா கீ போஸ்ட் அந்த கட்சியில பாத்தீங்கன்னா குடும்பம் தான் ஆட்டோபிக்ஸ் மாதிரி அப்படியே சுருக்கி குடும்ப ஆட்சி அதுக்கு முடிவு கெட்ட தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொறுத்தரவு சந்திக்கிறத ஒரு பெரிய விஷயமா பத்திரிக்கையில ஊடகத்தை காட்டுறீங்க வேற வழி இல்ல இது ஏதாவது பேசி அதிமுகவை எப்பொழுது பார்த்தாலும் குறை சொல்லுகின்ற போக்கை விட்டு விட்டு இப்படிப்பட்ட ஆக்கப்பூர்வமான மக்களுக்கு ஆக்கப்பூர்வமான நன்மை கிடைக்கின்ற பிரச்சனை நாங்க சொல்றோம் அது போய் நாட்டு மக்கள் எடுத்து சொல்றோம் கேள்வி ஆகிறீங்கள இன்றைய தினம் நேரு சகோதரர் மற்றும் அவருடைய சார்ந்த நிறுவனத்தை எல்லாம் ரெய்ட் நடத்திட்டு ஒரு கேள்வி யாரை கேட்கறீங்களா திமுகவை சார்ந்த எந்த நிறுவனத்திலாவது இப்படி நடைபெற்ற சம்பவத்தை ஒரு கேள்வி இதுவரை கேட்டிருக்கீங்களா நான் பல உங்கள் முன் தோன்றி ஊடகத்துக்கும் பத்திரிகையும் பேட்டி கொடுத்துருக்கேன் ஒரு முறை கூட திமுக பற்றி கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க திமுக தலைவர்கிட்ட போய் கூட கேட்க மாட்டேங்கிறேன் முதலமைச்சர்கிட்ட போய் கூட கேட்க மாட்டேங்கிறீங்க துணை முதலமைச்சர்ட்டும் கேட்க மாட்டேங்கிறேன் எந்த கேள்வி கேட்டாலும் பதில் தர நான் தயார் நாட்டு மக்களுடைய பிரச்சினையை குறித்து